Hello students, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு உரைநடை உலகத்தில் சிறகின் ஓசை. ஹலோ மாணவ கண்மணிகளே, சுருக்கமாக சொல்கிறேன். பாடத்தின் சுருக்கம் என்ன அப்படின்னா, பறவைகள் ஏன் வலசை போகிறது, அடுத்து பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள். அதாவது இந்த வலசையின் போது, வலசை அப்படின்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது. அடுத்து சிட்டுக்குருவியின் வாழ்க்கை முறையும் அது அழிவுக்கான காரணங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிறப்போம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்கிற வேண்டியது, பறவை மனிதர். அதாவது தன் வாழ்நாள் முழுவதையும் பறவையில் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறதுலையே செலவிட்டாராம். அவர் தான் யார்? டாக்டர் சலீம் அலி. அடுத்து இந்த பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகளும் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாடத்து கருத்துக்களுக்கு இடையில இடையில சில சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் உங்களுக்கு கொடுப்பேன். அப்போ வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயனடையலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிறகின் ஓசை. மனிதர்கள் வந்து பொருள் தேடுவதற்காக வேறு ஊர்களுக்கு செல்கிறாங்க. சில பேர் வெளிநாட்டில் இருக்காங்க, சில பேர் மிலிட்ரியில் இருக்காங்க. வேலை நிமித்தமாக பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் எல்லாருமே வெளியூர் போகிறாங்க. அதுபோல் இந்த பறவைகள் வந்து பணம் சம்பாதிக்க போகலை, ஆனால் வந்து அதனுடைய உணவுக்காகவும் இருப்பிடத்துக்காகவும் தட்பவெட்ப நிலை காரணமாகவும் இனப்பெருக்கத்துக்காகவும் பறவைகள் ஒரு நாட்டிலிருந்து ஒரு நாட்டுக்கு போகுது. அதாவது கண்டம் விட்டு கண்டம் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நீங்கள் இந்த பாடத்தில் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. அது கண்டம் விட்டு கண்டம் போகும்போது பெருங்கடல், மலை இதெல்லாம் தாண்டி போகுது. அதை தான் வந்து வலசை போதல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பறவைகள் வலசை போதல். இப்போ வலசையின் போ வலசை போக காரணம் என்ன அப்படிங்கிறது, அடுத்து வலசை போகும்போது உடலில் ஏற்படும் மாற்றம், அடுத்து வலசை போகும் திசை, அடுத்து வலசை பாதை. இதை வந்து சுருக்கமாக ஒரு மைண்ட் மேப் மாதிரி உங்களுக்கு போட்டு சொல்லி கொடுத்துட்டு அடுத்து அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இப்போ வலசை போக காரணம் என்ன அப்படின்னா, இனப்பெருக்கம், உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை. வலசை போகும்போது அதனுடைய உடலில் வந்து சில மாற்றங்கள் ஏற்படுது. என்னென்னா, அந்த பறவையின் தலையில் வந்து சிறகு வளருதான், உடலில் வந்து நல்லா முடி கருகருன்னு வளருதான், அப்புறம் இறகுகளினுடைய நிறமும் மாறுதான். அடுத்து எந்த பக்கம் எப்படி போகுது அப்படின்னா, பெரும்பாலும் பறவைகள் வடக்கிலிருந்து தெற்காகவும் மேற்கிலிருந்து கிழக்காகவும் போகுதாம். அடுத்து வலசை பாதை வந்து போகவும் வரவும் ஒரே பாதையிலேயே போயிட்டு கூட சில பறவைகள் வருதான். சில பறவைகள் போகவும் வரவும் இருவேறு பாதைகள், ஒரு வழியில் போயிட்டு இன்னொரு வழியில் வந்துடுதான். இப்போ நம்ம புக்கில் முப்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் வலசை போதல் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்குரிய ஆன்சரும் இருக்குது. வலசை போதல் அப்படின்னா என்ன? பறவைகள் கண்டமிட்டு கண்டம் பறக்குது. அவை பெருங்கடல்களையும் மலைகளையும் கடந்து போகிறது. குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு புற புறப்பட்ட இடத்துக்கே வந்து செல்கின்றன. இவ்வாறு பறவைகள் இடம்பெயர்தலை தான் என்னன்னு சொல்கிறாங்க, வலசை போதல். அதாவது டூர் டூர் மாதிரி. பெரும்பாலும் நீர்வாழ் பறவைகளை தான் பெரும்பாலும் எங்கே போகுதான், வலசை போகுதான். இந்த நம்ம பு புக்கில் கூட படத்தில் பிக்சரில் கொடுத்துருக்காங்களா, கீழே கடற்கரை, மேலே தான் பறவைகள் தெரியுது. இந்த பறவைகள் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் கவனிங்க. இந்த பறவைகள் வெறும் நெகு வெறும் தொலைவு, அதாவது நெடுந்தொலைவு பறந்து போகிறதுனால அது மூக்கில், அதாவது அதனுடைய அலகுல ஒரு குச்சியை கையில் குச்சியை கவ்விட்டு போமா. அது தொடர்ந்து போகும்போது அதுக்கு வந்து பறக்க முடியலை, டயர்டாக இருக்குது அப்படின்னா அந்த நீர்நிலைகள் இருக்கும்ல, கடற்கரைகள், ஆறுகள், ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த குச்சியை போட்டு அது மேலே அமர்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கணுமா. அது மேலே அமர்ந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து கிளம்பும்போது அது என்ன செஞ்சிருமா, அந்த குச்சியை திரும்ப மூக்கில் எடுத்துகிட்டு கிளம்பிருமா. இப்போ பறவைகள் வந்து ஏன் இடம்பெயருது அப்படிங்கிற காரணம் வந்து என்னன்னு சொன்னால், உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். இதுக்காக தான் பறவைகள் எங்கே போகுது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. அடுத்து நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு தான் பறவைகளும் இடம்பெறுது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட சீசனில் தான்ப்பா போகும், எல்லா காலங்கள்லையும் போகாது. கோடை காலங்களில் அந்த அங்கே உள்ள வெப்பத்தை தணிக்கிறதுக்காக நீர்நிலைகளை நோக்கி இங்கே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பறவைகள் முதல்ல சொன்னோம்ல, வடக்கிலிருந்து தெற்காகவும் மேற்கிலிருந்து கிழக்காகவும் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த பறவையை பற்றி அப்போவே வந்து வெளிநாட்டு பறவைகள்லாம் நம்ம நாட்டுக்கு வருது அப்படிங்கிறத முப்பத்தி மூணாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழகத்துக்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்களிலும் செய்திகள் உள்ளன. ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்தி முத்தி புலவர் நாராய் நாராய் செங்கல் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியிருக்கார். அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் அப்படின்னு அந்த அடிகள் மூலம் வலசை வந்திருக்கிறத பற்றி குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் இந்த செங்கால் நாரை வந்து எங்கேருந்து வருதுன்னா ஐரோப்பாவிலேருந்து தமிழகத்துக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு ஆய்வுகள் சொல்கிறதாக சொல்கிறாங்க. வெளிநாட்டு பறவைகளுக்கும் புகலிடமாக நம்ம தமிழ்நாடு திகழுது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதிமூணு பறவைகள் சரணாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது குறிப்பிட்டது வந்து பழவேற்காடு, வேடந்தாங்கல், அது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து கூந்தன்குளத்தில் இருக்குது, கோடியக்கரையில் இருக்குது. இது போல் பதிமூணு சரணாலயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நாற்பதாயிரம் பறவைகள் கிட்ட வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம சிட்டுக்குருவிகள். சிட்டு சிட்டுன்னா என்ன தெரியுமா? சின்னதாக இருக்குது. இந்த சிட்டுக்குருவிகள் ஏன் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அதனுடைய வாழ்க்கை முறையை சுருக்கி சொல்லியிருக்காங்க. இந்த சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வருது. அந்த பாடலில் நான் ஒரு கவி மட்டும் பாடுறேன், நீங்கள் உங்களுக்கு நீங்களும் அதை பாடி பாருங்க. சின்னஞ்சிட்டு குருவியே சின்னஞ்சிட்டு குருவியே உன்னை சந்தோஷமாக படைச்சது யாரு? அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டு ஆனந்தமாக ஓடிக்கிட்டு நான் அழகாக படைச்சது யாரு? ஐயோ ஐயோ இது தெரியாதா, ஒரு ஆண்டவன் எனக்கு மேலே இருக்கிறார். ஐயோ ஐயோ இது தெரியாதா, ஒரு ஆண்டவன் எனக்கு மேலே இருக்கிறார். உண்ண உணவும் கொடுக்கிறார், உறங்க இடமும் கொடுக்கிறார், இந்த உலகத்தையே படைச்சும் இருக்கிறார். ஆம் குழந்தைகளே, அந்த சிட்டுக்குருவிகள் சொல்லுது. எந்த பறவைகளும் பாருங்க, அது வந்து நம்ம மனுஷரை போல் பறவை உணவுகளையெல்லாம் சேர்த்து வைக்கிறதில்ல. அன்றைக்கு அன்றைக்கு கடவுள் வந்து அதுகளுக்கெல்லாம் போஷிக்கிறார், அதுகளுக்கெல்லாம் உணவு கொடுக்குறார். அது எங்கேயாவது போய் எவ்வளோ சாப்பிட போகுது, கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு கூட அதிகம்தான். அந்த அந்த சாப்பாடை வந்து கடவுள் வந்து கொடுக்குறாரு. இப்போ சிட்டுக்குருவிகள் வந்து எப்படி வாழுது அப்படின்னு நம்மளுக்கு முப்பத்தி மூணாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உருவத்தில் சிறியது இந்த பறவை வந்து. இதை ஆண் பா ஆண் பெண் வேறுபாட்டை உணர முடியுமா? ஆண் குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்குமா? உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்குமா? பெண் குருவியின் உடல் வந்து முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். இது கூடு கட்டி வாழும் பறவை இனம். இது வந்து சத் கிச் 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 அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும். கூடு கட்டிய பின் மூன்று முதல் ஆறு முட்டை இடுமா. பதினாலு நாளைக்கு அடை காக்கும். பதினைந்தாம் நாளில் குஞ்சுகள் வெளிவரும்.
அடுத்து துருவ பகுதிகளை தவிர, துருவ பகுதிகள் வந்து எப்பயுமே பனிக்கட்டியாக இருக்கும், அங்கே தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் சிட்டுக்குருவி வாழுது. இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம். இமயமலை தொடரில் நானூறு மீட்டர் உயரத்தில் கூட இது வாழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தானியங்கள், புழுப்பூச்சிகள், மலர் அரும்புகள். மலர் அரும்புகள்னால் அந்த மொட்டு வெளியே வரும்ல, அந்த அந்த இதெல்லாம் அது வந்து இளந்தளிர்னா சிறு சின்ன இலைகள், குருத்து இலைகளாக இருக்குல்ல, அதெல்லாம் இது வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டுக்குருவிகளின் கொஞ்சம் குஞ்சுகள் பெரும்பாலும் புழுப்பூச்சிகளை தான் உட்கொள்ளும். இதனுடைய வாழ்நாள் வந்து பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உருவத்தில் சிறியது, அதனால தான் வேகமாக பறக்கும். அதனால தான் விரைவாக செல்வனை பார்த்து சிட்டா பறந்துட்டான்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அந்த இதையும் சொல்லியிருக்காங்க.
கூறு கெட்ட குருவிங்க பெருசா சாப்பிடுதா பாரு. புறா வந்து பூராத்தையும் திங்க போது நீங்க வயிறு காஞ்சி கிடக்க போறீங்களா இல்லையான்னு பாருங்க.
அடுத்து சிட்டுக்குருவி ஏன் அழியுது அப்படின்னா, மனிதர்கள் விவசாயத்திற்கு பூச்சிகளை பயன்படுத்துவதால் குருவி குஞ்சுகளுக்கு உணவாக புழு பூச்சிகள் கிடைக்கிறதில்ல.
மாப்பிள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
அடுத்து இப்போ உள்ள அடுக்குமாடி கட்டடங்கள் வந்து கூடு கட்டுறதுக்கு ஏற்றவை அல்ல. அப்போல்லாம் கூரை வீடு, ஓட்டு வீடு இருக்கும், அதில் வந்து அந்த குருவிகள் கூடு கட்டும். அடுத்து தற்காலத்தில் தாவர வேலிகளுக்கு மாற்றாக செயற்கை வேலிகளை வந்து வச்சுருக்காங்க. அதாவது முந்திலாம் மரங்களில் தான், மரத்தினாலான வேலிகளை தான் வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன செய்கிறாங்க, கம்பி வேலி, அதுவும் வந்து அதுக்கு வந்து கூடு கட்ட முடியலை. அடுத்து புதர் செடிகளும் இல்லை, ஏன்னா நம்ம வந்து அந்த வீடுகளை வந்து அங்கே போய் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து உணவுக்கும் இருப்பிடத்துக்கும் சிட்டுக்குருவிகளுக்கு மற்ற பறவைகளை மற்ற பறவைகள் போட்டியிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் குட்டீஸ் இந்த சிட்டுக்குருவியினுடைய அழிவுக்கு காரணங்கள். அடுத்து பறவை இனங்களை காப்பாற்ற நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பெரிய மரங்களை வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து நமது மண்ணுக்கேற்ற பிற வகை தாவரங்களையும் வளர்க்கணும். தோட்டங்கள்லையும் வயல்வெளிகள்லையும் செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லிகளை தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து சில பறவைகளின் சிறப்பை பற்றி நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ பறவைகள் நிறையா இருக்குது, எத்தனையோ வகை பறவைகள் இருக்குது. இதில் மயில் அப்படின்னு சொன்னோடனே நமது தேசிய பறவை. அது அழகாக மழைக்காலங்களில் சிறகை விரித்து ஆடும். இந்த மயிலை பார்த்துச்சுன்னா பாம்பு ஓட ஓடி அஞ்சிருமா. மயில் வந்து எந்த வகை பெரிய பாம்பையும் கொத்திருமா, கொத்தி கொன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நமது தேசிய பறவை. அடுத்து மரகத புதா புறா அப்படின்னா அது வந்து நமது மாநில பறவை, அது சமாதானத்தை குறிக்கும். அடுத்து வந்து ஹம்மிங் பறவை, இது இதனுடைய இதயம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம் முறை துடிக்குதாம்ப்பா. ஆனால் மனிதனுடைய இதயம் முந்நூறு தடவை துடிச்சா கூட அவங்களுக்கு வந்து அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. அதாவது இதய துடிப்பு, பல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல அது. ஆனால் அந்த ஹம்மிங் பறவைக்கு வந்து இதய துடிப்பு ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம் முறை துடிக்குமா. அடுத்து கிளி வந்து பேசும் பறவை, அது பச்சை கிளி. அடுத்து பஞ்சவர்ண கிளி அப்படின்னா அதில் ஐந்து நிறங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மரங்கொத்தி, மரத்தை கொத்திடுறது, மீன் கொத்தினா மீனை கொத்தி சாப்பிட்றது. அடுத்து நாரை, கொக்கு, மைனா, இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்த பறவைகள் தான். அடுத்து ஈமக்கோழி, ஈமக்கோழியோட முட்டை வந்து விலை அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கோழி கறிக்காகவும் அதுக்காகவும் வளர்க்குறாங்க. அடுத்து நெருப்பு கோழி வந்து வேகமாக ஓடுமா, நெருப்புக்கோழி வந்து வேகமாக ஓடும். இதுபோல் நீங்களும் பிற பறவைகளை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணும். நம்ம புக்கில் முப்பத்தி மூணாம் பக்கத்தில் கப்பல் பறவை அப்படின்னு ஒரு பறவை கொடுத்துருக்காங்க. அது சிறகு அடிக்காமல் அப்படியே சொயின்னு போகுமா.
Sing in the rain.
ஆரம்பிச்சிட்டான்டா.
I am swing in the rain. I am strong.
கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. இது தரையிறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரை பறக்குமா. இது கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து நம்மளுக்கு ஆர்டிக் ஆலாவை பற்றியும் கொடுத்துருக்காங்க முப்பத்தி அஞ்சாம் பக்கத்தில். உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் இந்த பறவை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பறவையை பற்றிய படிப்பு வந்து ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலக சிட்டுக்குருவி நாள் வந்து மார்ச் இருபது. உலக சிட்டுக்குருவி நாள் வந்து என்னது? மார்ச் இருபது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அதுதான் யார்? நம்ம இந்தியாவின் பறவை மனிதராகிய சலீம் அலி. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சின்ன வயசுலேயே அவங்க பெற்றோரை இழந்துறாரு. ஒரு தடவை அவங்க மாமாவோட, அந்த காலத்துலலாம் வந்து பறவைகள் விலங்குகளை வேட்டையாடுறது வந்து ஒரு கலையாக வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க மாமாவோட வேட்டைக்கு போகிறாரு. அப்போ வேட்டைக்கு போகும்போது இவர் ஒரு பறவையை சுற்றுறாரு. அது சுட்ட உடனே அது துடி துடித்து அப்படியே உயிருக்கு போராடுது. அதை பார்த்த சலீம் அலிக்கு மனசு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. ஐயோ, இந்த ஒரு பறவையை சுட்டுட்டோமே, அது சுட்டு அது உயிருக்கு இவ்வளோ போராடுதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசு வேதனையாகி அதிலிருந்து இனிமேல் நான் பறவையை சுட மாட்டேன். அதுதான் அவருடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஆ மாணவிகளே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. நீங்களும் இந்த சின்ன வயசில் நம்ம என்ன படித்து என்ன செய்ய போகிறோம், என்ன ஏதோ படிக்கிறோம், பெற்றோர்களுடைய வற்புறுத்துதல்னால படிக்கிறோம், ஆசிரியருடைய கண்டிதத்தினால படிக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் சாதிக்க இன்னும் காலங்கள் இருக்குது. அதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். உங்களுடைய மனசில் பிக்சர் மைண்டில் இப்போ ஆப்பிள் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு மனசு கண் முன்னால் ஆப்பிள் வந்துடும். அதுபோல் நீங்கள் என்னவாக போகிறீங்க, எந்த துறையை செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் மைண்டில் கொண்டு வரணும். அதை சம்மந்தமான புக்குகளை படிக்கணும், அது சம்மந்தமாக பெரியவங்கள்ட்ட பேசணும், கேட்கணும். அப்படி செஞ்சிங்கன்னா நீங்களும் ஒரு சிறந்த துறையில் சாதிக்கலாம். இதை எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா அன்னை தெரசா அவங்க வந்து யூகோஸ்லாவியாவிலேருந்து கல்கத்தாவுக்கு வந்தப்போ தான் சேரி ஸ்லம் பீப்புள், அதாவது சாக்கடை ஓரங்களில் தெரு ஓரங்களில் இருக்க மக்களை பார்த்து அவங்க அவங்க உள்ளத்தில் கடவுள் பேசினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏழை மக்களுக்காக நீ ஏன் சேவை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே தான் அவங்க வந்து தன்னுடைய வசதியான வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு இந்த ஏழை மக்களுக்காக அவங்களுடைய தொழு நோயில் இருக்கவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்க ஒரு ஆர்பனேஜ் தொடங்கி அவங்களுக்கு வந்து உணவுகள், அந்த மருத்துவ செலவுகளையெல்லாம் செஞ்சு அனாதை குழந்தைகளெல்லாம் எடுத்து வளர்த்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான். அதுபோல் நம்ம ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் ஒரு நாள் வந்து அவங்க ஆசிரியர் பாடம் நடத்த கடற்கரைக்கு வர சொன்னாராம். கடற்கரைக்கு வந்தப்போ அந்த பறவைகள் பறக்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சாராம். இந்த பறவைகள் எப்படி பறக்குது அப்படின்னா அதனுடைய இறகுகள் வந்து ரொம்ப வெயிட் இருக்காது. அந்த இறகுகளில் உள்ள அந்த எலும்புகள் வந்து காற்றால் நிரப்பப்பட்டிருக்குமா, அதனால் அது வந்து ஈஸியாக பறக்குதாம். அப்போ பறக்கிற பார்த்துட்டு இவர் சொ நினச்சாராம், நம்மளும் ஒரு நாள் இது போல் நம்மளும் ஒரு நாள் பறக்கணும், வானத்தில் பறக்கணும் அப்படின்னு அதை நினச்சாதான் அவருடைய வாழ்வில் அது டேர்னிங் பாயிண்ட். இப்போ இது போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் டேர்னிங் பாயிண்ட் வந்து ஒன்று இருக்கும். அதை உங்கள் உள்ளத்துக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளேயே ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும். அதை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி உங்களுடைய திறமையை கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து வெளிக்கொணரணும். அப்போ அந்த சலீம் அலியை பற்றி பார்க்கும்போது பாருங்கள், இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி வந்து டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியிருக்காராம். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு பெயரிட்டிருக்காராம். இப்போ இது போல் நீங்களும் ஏதாவது ஒரு துறையில் சிறந்து விளங்கணும். ஆ மாணவிகளே, நம்மளுடைய வீடியோ அப்பப்போ சில சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி சொல்லுவேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அடுத்து பயிற்சி விடைகள் சீக்கிரம் சொல்லி பயிற்சி விடைகளுக்கு போயிடலாம். பாருங்கள், நம்ம பக்கம் புக்கில் முப்பத்தஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். அடுத்து வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து பிரிக்க கிடைக்கும் சொல் வேதி கூட்டல் உரங்கள். அடுத்தது தரை ப்ளஸ் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது தரை இறங்கும். வழி கூட்டல் தடம்னா வழித்தடம், இத்து சேர்க்கணும். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி வந்து துருவ பகுதி. ஏன்னா இங்கே வந்து எப்பயுமே எப்படியா இருக்கும், ஐஸ் கட்டியாக இருக்கும். அடுத்து மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்தி புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்கள் ஒன்று இனப்பெருக்கம், உணவு, இதெல்லாம் ஏதாவது ஒன்று எழுதலாம். அடுத்து சொற்றொடரில் அமைத்து எழுதுக, வாக்கியமாக எழுதணும். வெளிநாடு, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, மனிதர்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்காக பொருள் தேடுவதற்காக வெளிநாடு செல்கின்றனர். அல்லது என் மாமா வெளிநாட்டில் வேலை செய்கிறார் அப்படி எழுதலாம். அடுத்து வாழ்நாள். டாக்டர் சலீம் அலி தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்தார். தோட்டங் அடுத்து செயற்கை தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் செயற்கை உரங்கள் தெளிப்பதை தவிர்க்கலாம். அடுத்து பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. மரங்களை வளர்த்து டேஸை காப்போம் அப்படின்னா மல மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம். செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். அடுத்து வலசை பறவைகள் வருகை தமிழகத்தில் மிகுந்துள்ளது. தற்போது சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. அடுத்து பாருங்க குருவினா. பறவைகள் எக்காரணங்களுக்காக இடம்பெயர்கின்றன? ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, அயன் மேப்லையும் சொல்லியிருக்கேன், பாடக்கருத்துலையும் சொல்லியிருக்கேன். பறவைகள் உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றுக்காக இடம்பெயர்கின்றன. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள். தரையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலின் கற்றையாக முடி வளர்தல். அடுத்து சிட்டுக்குருவியின் வாழ்க்கை பற்றி சிறுகுறிப்பு வரைக. அது நம்ம புக்கில் முப்பத்தி மூணாம் பக்கத்தில் இருக்குது. சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை, அதுலேருந்து முப்பத்தி நாலாம் பக்கத்துலேயும் இருக்குது. அதை சுருக்கி நீங்கள் எழுதணும். அடுத்து வலசை பறவைகளின் பயணம் பற்றி நீங்கள் அறிந்ததை எழுதுக. வலசை பறவைகள் எதுக்காக போகுது, வலசை போதல்னா என்ன, அதுக்கான காரணம், அதனுடைய எந்த அடிப்படையில் அது போகுது, எந்த திசையிலேருந்து எந்த திசைக்கு வருது, இந்த வழித்தடங்கள்லாம் எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம புக்கில் வந்து முப்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. அதை நீங்கள் படித்து எழுதணும். அடுத்து சிந்தனை வினா பாருங்கள். பறவை இனங்கள் அழியாமல் காப்பாற்றப்பட நாம் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக. பறவை இனங்கள் அழிஞ்சிக்கிட்டே போகுது, அது அழியாமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு முப்பத்தி நாலாம் பக்கத்தில் பறவை இனங்களை காப்பாற்ற நாம் செய்ய வேண்டியவை அப்படின்னு ரெண்டு பாயிண்ட் போட்டிருக்காங்களா?
அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் எழுதினாலும் போதும். ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோவை நல்லா பார்த்து பயனடைங்க. உடனே புக் எடுத்து எழுதணும், நோட்டில் எழுதிடணும். எழுதி உங்கள் டீச்சர்கிட்ட கொண்டு போய் கரெக்ஷன் பண்ணி வாங்கணும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.